தற்போதைய அரசாங்கம் அதிகாரத்தை பெறுவதற்காக நாட்டு மக்களுக்கு பல வாக்குறுதிகளை வழங்கியுள்ளது. அரசாங்கம் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றும் வகையில் செயல்பட எதிர்க்கட்சியாக ஐக்கிய மக்கள் சக்தி தயாராக உள்ளது என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஊடக பேச்சாளர் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் தெரிவித்தார். இன்று திங்கட்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஊடக பேச்சாளர் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் இதனை தெரிவித்தார். தொடர்ந்தும் அவர் கருத்து வெளியிடுகையில், தற்போதைய அரசாங்கத்திற்கு மக்களால் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. மக்கள் வழங்கிய இந்த ஆணையை ஐக்கிய மக்கள் சக்தி மதிக்கின்றது. தற்போதைய அரசாங்கம் அதிகாரத்தை பெறுவதற்காக நாட்டு மக்களுக்கு பல வாக்குறுதிகளை வழங்கியுள்ளது. அரசாங்கம் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றும் வகையில் செயல்படுவதற்கு எதிர்க்கட்சியாக ஐக்கிய மக்கள் சக்தி தயாராக உள்ளது. மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர் மட்டத்திற்கு கொண்டு வந்து நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்த மக்களுக்காக அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றச் செய்வதே எதிர்க்கட்சியின் முதன்மை பணியாகும். நாட்டை வீழ்ச்சிக்கு இட்டுச் செல்லவோ, நாட்டின் பொருளாதாரத்தை அழிக்கவோ அல்லது குறுகிய அரசியல் நலன்களின் அடிப்படையில் செயல்படவோ ஐக்கிய மக்கள் சக்தி ஒருபோதும் செயல்படாது. ஆனால் அரசாங்கம் தவறான பாதையில் செல்லும் போதும் அதற்கு எதிராக நடவடிக்கை எடுப்போம். கடன்களை செலுத்தும் இயலுமை அதிகரிப்பது, வருமான மூலங்களை அதிகரிப்பது, உற்பத்தியை அதிகரிப்பது, ஏற்றுமதியை அதிகரிப்பது, கல்வியை மேம்படுத்துவது, விவசாயத்தை மேம்படுத்துவது, பெருந்தோட்ட கைத்தொழில் மற்றும் மீன்பிடி தொழிலை மேம்படுத்துவது, சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவது, வேலைவாய்ப்பு பிரச்சினைக்கான தீர்வு, ஜனநாயகம் பாதுகாக்கப்படல் போன்ற விடயங்களில் மக்கள் பெரும் எதிர்பார்ப்புடன் காத்துக் கொண்டிருக்கின்றனர். அவ்வாறே ஜனாதிபதி தேர்தலில் கிடைத்த ஆணையை உரிய முறையில் அமல்படுத்துவதற்காக கூட்டு அரசாங்கத்தை அமைப்பதற்கு பதிலாக தனியொரு அரசாங்கத்தை அமைப்பதற்கான அதிகாரத்தை வழங்குமாறு ஜனாதிபதி மக்களிடம் கேட்டுக்கொண்டார். எனவே தற்போதைய அரசாங்கத்திற்கு மக்கள் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை அதிகாரத்தை வழங்கினர். தமக்கு கிடைக்கக்கூடிய அதிகாரத்தை முறையாக செயல்படுத்தி மக்களுக்கு தேவையான நிவாரணங்களை வழங்க அரசு நடவடிக்கை எடுக்கும் என நம்புகின்றோம். விமர்சனங்களுக்கு அப்பால் சென்று பாராளுமன்ற குழுக்களில் பங்களித்து வலதுசாரி முகாமின் கொள்கைகளை பாதுகாத்துக் கொண்டும் ஐக்கிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த மக்களின் அபிலாசைகளை பாதுகாத்து பாராளுமன்றத்தில் அவர்களின் அபிலாசைகளை பிரதிநிதித்துவப்படுத்தி செயல்படுத்துவோம். பாராளுமன்றத்தில் அதிகாரங்களுக்கு இடையிலான தடைகள் மற்றும் சமன்பாடுகளை ஏற்படுத்த ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற குழு பாராளுமன்றத்தில் செயல்படும். வலதுசாரி அரசியல் கொள்கையை பின்பற்றும் தரப்பினர் இரண்டாக பிரிந்ததால் அம் முகாமை பின்பற்றும் மக்கள் வாக்களிக்கவில்லை. இந்த ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் கிட்டத்தட்ட அறுபது சதவீதமானோரே வாக்களித்துள்ளனர். இந்த ஆண்டு பொது தேர்தலில் ஜனாதிபதியை பிரதிநிதித்துவப்படுத்தும் முகாமுக்கு வலதுசாரி கொள்கையை பிரதிநிதித்துவப்படுத்தும் குறிப்பிட்ட தரப்பினரும் வாக்களித்துள்ளனர். வலதுசாரி முகாம் இரண்டாக பிளவுபட்டுள்ளதால் நாட்டின் பெரும்பான்மையான மக்கள் எங்கள் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு கட்சி ஓரிரு தேர்தல்களில் தோல்வியடைந்த மாத்திரத்தில் அது அரசியலில் அடுத்து செயல்படாது.
எந்த கட்சி வெற்றி பெற்றாலும் அந்த வெற்றி என்றென்றும் நிலைக்காது. வெற்றி தோல்விகள் நிரந்தரமானவை அல்ல. இலங்கையின் அரசியல் கலாச்சாரம் புதுப்பிக்கப்பட்டால் மட்டுமே வெற்றிகளை பெற முடியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.